மேலே ஏறு அப்படியே.
ஒரு ஆள் ஒரு ஆள்
போதுடா போதுடா போதுடா.
மாமா,
எத்தனா?
நான் கேட்ட பிரகாரம் எனக்கு திருமணம் முடித்து விட்டீங்க.
உண்மைதான்.
ஆனால் நீங்க கேட்டுக்கொண்ட பிரகாரம் கடவுளை வருகிறேன் என்றால் எனக்கு 3 வரங்கள் தர வேண்டும்.
ஆமா, என்னென்ன வர வேண்டும் கேள்.
முதல் வரம்,
முதல் வரம்,
மற்ற மன்னர்களாக இருந்தால் நான் சாகக்கூடாது.
உண்மைதான்.
ஆகையால் என் கரத்தில் இருக்கவாறால் என்னுடைய அங்கங்களை நானாக அறுத்து காரியாக விட வேண்டும்.
அறுத்து அந்த கொப்பரையில இட வேண்டும்.
ஆமா, அந்த நேரத்திலே வலி என்பது எனக்கு இருக்கக்கூடாது.
அந்த நேரத்தில் அப்படியே கொடுக்கின்றேன்.
இரண்டாவது வரம், என் தந்தை ஐவருக்காக நடக்கின்ற பாரத யுத்தத்தில் ஒரு நாள் சண்டை எனக்கு வேண்டும்.
இரண்டாவது வரம், ஒரு நாள் யுத்தம் உனக்கு வேண்டுன்றா?
ஆமா.
அரவான் யுத்தம் உனக்கு ஒரு நாள் தரையா?
அப்படியா? மூன்றாவது வரம், நடக்கின்ற பாரத யுத்தம் முடிந்து அஸ்தாபுரத்திலே அரியணையிலே அமர்ந்து சிம்மாசனத்திலே அமர்ந்து யார் அரசு செய்கிறது என்று நான் பார்க்க வேண்டும்.
மூன்றாவது வரம், முடிந்து யார் யார் அமர்கிறார்கள்? அப்படியே பார்க்கணும்.
கடைக்கண் பார்வை எனக்கு வேண்டும் மாமா.
மைக்கலா, நீ கேட்ட பிரகாரமே இந்த பாரத போர் முடிந்து அரசாணையில் யார் அமர்ந்து ஆட்சி செய்கிறார்கள் என்பதை கடைக்கண் பார்வையாக உனக்கு கொடுக்கின்ற அதை நீயே பார்ப்பாய்.
அப்படியே ஆகட்டும் மாமா.
அதனால ஒவ்வொன்றாக அடுத்து கொப்பரையிட்டு பார்க்கலாம்.
சரி.
அங்கங்களா இருப்பேன். குடியார் வால் கொடு கையில் மறுக்கிறேன் பார். ஏ அண்ணா, அப்படி நில் பின்னால அப்படியே தூக்கி வந்துருங்க. தூக்கிறேன்ப்பா. கருப்பம் கொளுத்துப்பா, கருப்பம் கொளுத்துப்பாங்க. கற்பூரம் கொளுத்து பட்டுங்க. ஒரு 7 மணி சுற்றி ஓடியாம்பா. ஒரு 7 மணி சுற்றி ஓடியாம்பா. சென்றாச ஒரு 7 மணி சுற்றி ஓடி.
ராஜமேளம்
இல்லை இரு, ஏற்று ஓடுவா, ஏற்று ஓடி
முத்துமண்ணா
ஓடி ஓடி சுற்றி சுற்றி ஓடி.
இங்க வாங்க, ஆலோசனை வாங்க.
அண்ணா அண்ணா, என் மகனை உன்னோடு அனுப்பி வைத்தேனே, அவன் நிலை என்னாச்சு அண்ணா?
மனவருத்தப்பட வேண்டாம். ஆமா தங்கா அழ வேண்டாம். உன்னுடைய பரிமாறங்களை காப்பாற்றப்பட்டாகத்தானே ஆண்டவரை கடவுளை விட்டுட்டு இதை இழந்து கிடக்கிறான் பாரம்பா.
மகனே, மகனே!
அம்மா மகளா கிருஷ்ணானி.
அப்பா,
அதனால நான் எடுத்த அவதாரத்திலே ஒரு அவதாரம் அரவான் அவதாரம். அதனால இங்கே உனக்கு தாய் கட்டினபடியாலே அந்த
அப்பா! ஐயையோ, ராஜா! இன்னைக்கு திருக்காஞ்சி எங்க வர்ற? ஓ, என்ன கொண்ட ராஜா, ராஜா இன்னைக்கு சொன்ன கப்பல் முன்ன வருவான். ஓ, சிவா, இன்னைக்கு சொன்ன கப்பல் ஏத்தாங்க. ஓ, என்ன கொண்ட ராஜாவை இன்னைக்கு ஒரு சுது கப்பல் ஏத்திட்டாங்க. ஏ ராஜா, நீங்க ஏறி கருமேரா உன்னை கொண்டு வந்த சிவனே, இன்னைக்கு என்ன வர நெட்டையா? ஓ ராஜா, நீ என்னைய பிரியலையா, என்னைய பிரியலையா? என்ன கொண்ட சிவனே என்கிட்ட சொல்லுவத போயிட்டியோ? ஓ ராஜா, நீங்க குளத்தை கிளம்பல நான் கொண்டு வந்த சிவனா நீங்க கொலவர நட்டையா? நீங்க கொலைய பிரியலப்பா, கொலைய பிரியலப்பா. நான் கொண்டு வந்த சிவனா அம்மா குணம் போல வரலப்பா.
மஞ்சள் கிராமத்தை சேர்ந்த
இன்னைக்கு ஆட்டில குளத்தில நான் கொண்டு வந்த ராஜா இன்னைக்கு அழகில தாமரையா. ஓயா சிவா, நீங்க பார்க்க தண்ணி உள்ள வர, நீங்க பத்து தர நாங்க அப்ப படுத்த வரைக்கும் ஐயா. ஓயா சிவா, இது ஏதோ என்ன கண்டா? என் ராஜா நான் எண்ணித்தான் நான் இருந்தேன்.
ஏங்க
ராஜா, எனக்கு அருகாட்டு வண்டி வரும். நான் பெத்த ராஜா பாரா, எனக்கு அடுக்கடுக்க மல்லி வரும். என் ராஜா, எனக்கு அடுக்கு மல்லி பூக்கும் முன்னே ராஜா நீ அந்த சேர்த்த கண்ணு, நீ 5 லட்சம் சேர்த்த கண்ணு. எனக்கு எருது தலை கயிறு, நான் பெற்றெடுத்த சிவாரே சிவாரே, எனக்கு எருது தலை கயிறு, என் சாமி எனக்கு 7 லட்சம் பொன் கயிறு, என் கயிறு இறங்குலையா, என்னை கொண்டவர கரையே கரையே, என்னை கொண்டவர கரையே. ஓ ராஜா, நீ சுத்தி வழி அனுப்பி என்ன கொண்ட சிவன இன்னைக்கு சூரியனை தண்டனிட்டான். நீங்க சுத்த மாதிரி இருந்தே யார் ராஜா என்கிட்ட நீ சொல்லாம தான் போனதுன்னா, நீங்க மட்டும் மட்டும் மாமலையா என்ன கொண்டு வந்த ராஜா ராஜா, நீங்க மயிலாடங்க சத்திரையா, நீங்க மட்டமாக பட்டு போனா ஓ என்ன கொண்ட சீமா அனைத்த மை போய் எங்க அடையுவா. நீங்க குட்ட குட்ட மாமலையா என்ன கொண்டு வந்த ராஜாவா, நீங்க கோயிலடங்க சத்திரையா, நீங்க குட்டமாக பட்டு போனா ஒரு என்ன கொண்ட சீமா இந்த குயில் போய் எங்க அடையுவா. ஓ ராஜா, நீங்க வடக்க என்ன கொண்டு வந்த ராஜா ராஜா, நீங்க வார வார காக்கானியா, நீங்க வந்து வந்து கூடு கட்டும் ராஜா, இன்னைக்கு வந்தா புறா முட்டையிடுவான். நீங்க வந்தா கலாச்சாரப்பா ஒரு ராஜா ஆச்சு அம்மா நீங்க வேதனை போட வச்ச கோப்பா. ஓயப்பா, நீங்க தெக்க அரக்கானியா என்ன கொண்ட சீமா நீங்க தென்னை மரம் காக்கானியா, நீங்க தேனை வந்து கூடு கட்டும் என்ன கொண்ட ராஜா இன்னைக்கு தென்புறவை முட்டையிடுவான். இன்னைக்கு தேனை கிடைச்சாங்கப்பா.
ஏழு ஏசி
அம்மா விட்டுட்டு போயிட்டேடா ராஜா. எனக்கு கத்திரிக்காய் ரெண்டு மெத்து. என் ராஜா ராஜா எனக்கு கசக்கி விட்டா இறங்கும். இந்த காளியாத்த கோரியாங்கோ நான் கதறி அழ மாட்டேன். இன்னைக்கு நான் கதறி அழ மாட்டேன்.
ஏழு ஏழு
பாதாடி பாட்டு நான் மூங்கில் வச்சு வீடு கட்டு, அந்த மூங்கில் பெரியறையே என்னை விட்டு நீ மூணா பிரிஞ்சிட்டியே, அப்பா நீ மூணா பிரிஞ்சிட்டியே.
ஏழு என்ன ராமூர்த்தி வேண்டாம் சொல்லவே இருவருமாகத்தான் சேர்ந்து இங்கே 50 ரூபாய் அன்பளத்தோடு வாரி வழங்குகிறார்கள். அன்னாருக்கு ஜெயம் ஜெயம்.
ராஜா நீ பத்தடிக்கு மாறிகையே தங்கத்த ராஜா மேல நீ படிக்கிறேன்னு நான் இருந்தேன், நீ படித்த மறந்துட்டியே. ஏ ராஜா நீ பரலோகம் சேர்ந்துட்டியே, நீ பரலோகம் சேர்ந்துட்டியே. ஏ ராஜா இன்னைக்கு 5 மணி எடுக்கும் இல்லையா, என் சிறுமலுக்கு அங்கத்தில தைத்தவல்லையா, என் அங்கத்தில தைத்த நேரம் என் ராஜா ஒரு ஆட்சி தரித்திருந்தான். உடவர் அகல் பறிப்பப்பா.
என்ன PM Subramanian சொல்ல பெரியார் இந்த PM Subramanian சொல்ல பெரியார் இங்கே இருவரும் மாவட்டத்தை சேர்ந்து மாயக்கண்ணுக்கு அரவணைக்கு மாவட்டம் 100 அன்பு இருக்கிறார். அன்னாருக்கு ஜெயம் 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 ஜெயம்.
என்ன கொண்டு வந்த சிவனே இன்னைக்கு பாத்திரத்தை தைக்க வந்துடுவான். இன்னைக்கு பாத்திரத்தை தைக்க நேரம் என் ராஜாவர் குலத்தை தரித்திருந்தா இன்னைக்கு உருக்கள் பறிப்போமப்பா. என் ராஜாவுக்கு குரு செய்வோமப்பா.
நீ குயில் போல குந்திருந்தா இந்த சண்டால சீமிலடா ராஜா குளத்தங்கார மேலே நீ குயில் போல குந்திருந்தா உன்னை குறி பார்த்து வச்சானோ ராஜா, உன்னை குண்டு போட்டு அடித்தானோ, உன்னை குண்டு போட்டு அடித்தானோ.
என் ராஜா இன்னைக்கு மான்குட்டி வேட்டையாடுவா. இன்னைக்கு மதுரையில போட்ட குண்டி என் ராஜாவும் மாறில சாஞ்சுதான். இன்னைக்கு சேமிக்கும் நிலவுக்கா என்ன கொண்ட சீமா இன்னைக்கு சிறுத்த புலி வேட்டையாடுவான். இன்னைக்கு சேமியில போட்ட குண்டி ராஜாவும் சிரிச்சுக்கு தான் சாஞ்சுதான்.
சின்ன சொல்றாங்க.
நீ எழுதலன்னு நான் இருந்தேன், அந்த எழுத்த மறந்துட்டு ராஜா நீ எவ்வளவு சேர்ந்துட்டிய, நீ எவ்வளவு சேர்ந்துட்டிய. ராஜா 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 எனக்கு சேர திறந்து வரும், எனக்கு தேர்வள்ளி இறங்கி வரும், எனக்கு தேர்வள்ளி வரலையே.
PV Ponnusamy Mudaliar அவர்கள் ரூபாய் 50 கொடுத்துள்ளார். PV Madhavan, காவல்துறை சார்ந்த PV Madhavan அவர்கள் இந்த அரவான் களபலி நிகழ்ச்சிக்கு 100 ரூபாய் கொடுத்துள்ளார். அவரது அவர் குடும்பத்தார் அனைவரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ராஜா, எனக்கு 10 வீடு பங்காளி, என்னை பார்த்திருக்க நின்றிருந்தேன் ராஜா. இந்த 10 வீடு பங்காளி நான் பார்க்கிறேங்க நின்றிருந்தேன். இந்த பங்காளி முன்னாலே ராஜா என்ன எனக்கு ஆர்காட்டு வண்டி வரும். நான் பெத்த ராஜா உனக்கு அரும்பரும்பா முள்ள வரும். அந்த முல்ல மலரையிலே என் ராஜா அம்மாவுக்கு நீ மூணா பிரிஞ்சிட்டியோ, நீ மூணா பிரிஞ்சிட்டியோ.
ஆள்ண்ணா ஆள் மேகம்.
என் ராஜா, நான் தையாரான வயத்திலே தரித்திருந்தேன். இந்த தையாரை விட்டு விட்டு நீ தருதலையா போலதன்னா, அப்ப நீ தருதலையா போலதன்னா.
ஜெயம் ஜெயம். இன்னும் தண்டாயம் சொல்லப்படிய இங்கே 50 ரூபாய் வாரி வழங்குங்க. அன்னாருக்கு ஜெயம் ஜெயம் ஜெயம். இன்னும் பழனி முருகன் என்று சொல்லக்கூடிய வருகின்ற உத்தரவாதத்தை சேர்ந்து இங்கே 100 ரூபாய் அன்போடு வாரி வருகிறார். அன்னாருக்கு ஜெயம் ஜெயம். நாகப்பன் இனி என்று சொல்லக்கூடியவர்கள் இருவருமாக சேர்ந்து இங்கே 50 ரூபாய் அன்போடு வாரி வருகிறார். அன்னாருக்கு ஜெயம் ஜெயம். அர்ஜுனன்.